அனைவருக்கும் வணக்கம். தைரியமும் தன்னம்பிக்கையும் நிறைந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் எவ்வாறு அமைய போகுது, வருகின்ற வாரத்திலேயாவது ஏதாவது நல்லது நடக்குமா அப்படின்னு காத்துட்டு இருந்த உங்களுக்கு வருகின்ற வாரம் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த தனுசு ராசியில் மூல நட்சத்திரமும் பூராடம் நட்சத்திரமும் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையிறதுக்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு வருகின்ற வாரத்தில் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தைரிய வீரியஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். சுகஸ்தானத்தில் ராகுவும், ரண ருண ரோகஸ்தானத்தில் குருவும், கலஸ்திரஸ்தானத்தில் செவ்வாயும், பாக்கியஸ்தானத்தில் சூரியன், சந்திரன், புதன் என கிரக நிலைகள் அமைந்திருக்கு. தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரனும் கேது பகவானும் இருக்காங்க. இதனால் எந்த மாதிரியான நற்பலன்கள்லாம் நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட இருந்த அந்த பிரச்சனை கூட இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசுறதுனால அந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும், தைரியமும் அதிகரிக்கும். சொன்ன சொல்ல இந்த டைமு நீங்கள் காப்பாற்றுவீங்க, கடுமையாக உழைக்குவீங்க. அதனாலேயே என்னமோ வருகின்ற வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. உங்களுடைய உழைப்பின் மீது நீங்கள் நம்பிக்கை வைக்கிறதுனால வருகின்ற வாரம் அமோகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒரே நேரத்தில் பலவிதமான வேலைகளை இந்த டைம் இழுத்து போட்டுக்கிட்டு செய்வீங்க. அதனால் ஒரு சில உடல் உபாதைகள் மட்டும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. மற்றபடி வருகின்ற வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. போட்டி பந்தயங்கள் எல்லாம் கலந்து கொள்வீங்க. அதன் மூலியமாகவும் நீங்கள் வெற்றி பெறத்துக்கான ஒரு வாய்ப்பு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கனிவாக நீங்கள் பேசுங்க. இந்த டைமு வீண் வாக்குவாதம் வேண்டாம். உங்களுடைய சூழ்நிலை அனைத்துமே உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த டைமு மற்றவங்க கிட்ட பேசும்போது இனிமையான வார்த்தைகளை பேசுங்க, கடுமையான வார்த்தைகள் வேண்டாம். உங்களுடைய கோபத்தை தூண்டுற மாதிரியே ஒரு சிலர்லாம் பேசுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. குழந்தைகளோட கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் எடுத்துக்காங்க. அவங்களுக்காக கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. அவங்களுக்காக கொஞ்சம் முயற்சியும் செய்யுங்க. நிச்சயமாக அவங்க மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்க எதுலேயுமே ரொம்ப கவனமாக இருங்க. நிதானத்தை கடைபிடிங்க. புதிதாக ஏதாவது தொழில் துவங்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டுட்டு அதற்கப்புறம் நீங்கள் தொழில் துவங்குறது ரொம்பவும் நல்லது.
ஆலோசனை கேட்காம நீங்களாக முடிவெடுத்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள், தேவையில்லாத சிக்கல்லாம் கொஞ்சம் மாட்டிக்கொள்வதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. முடிந்த அளவு உங்களுடைய வீட்டில் இருக்கிற பெரியவங்க அல்லது உங்களுடைய துணை அவங்கக்கிட்டேயும் கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய தொழிலில் ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. உத்தியோகத்தில் மிகப்பெரிய மாற்றம் இந்த வாரத்தில் நடக்கும். எனினும் சிறிய தடங்கல்கள் ஏதாவது வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எதிர்மறையான எண்ணங்கள் ஏற்படலாம். நினைத்தபடி நடக்கிறதுக்கு முடிவுகளை மட்டும் கொஞ்சம் நிதானமாக எடுங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம். இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் பொறுமையாக கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சில தனுசு ராசி அன்பர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். பெண்களோட கோரிக்கை ஒவ்வொன்றாக நிறைவேறும். வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் எடுத்த முயற்சியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நல்ல ஒரு கெ வேலை கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. இந்த தனுசு ராசியில் இருக்கிறவங்க கொஞ்சம் மனசோர்வும் மன அழுத்தமும் இந்த வாரத்தில் ஏற்படும். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. அடுத்தவரோட பேச்சை கேட்டு எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்காதீங்க. இந்த டைமில் உங்களுடைய குடும்ப விஷயங்களையே கூட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எச்சரிக்கையாக செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற வாரம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லா விதத்துலேயும் இந்த வாரம் சாதகமாக ஒரு சில இதெல்லாம் முடியும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். அதே மாதிரி அதற்காக கொஞ்சம் முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் திடீர்னு பணம் வர வரத்துக்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அரசாங்க வகையில் திடீர்னு சின்ன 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 பண வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களால சின்ன சின்ன இடையூறுகள் வரும். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பக்கத்தில் இருக்கவங்கக்கிட்ட இந்த டைமும் வீண் வாக்குவாதம் வேண்டாம். உங்களுடைய கோபத்தை தூண்டுற மாதிரி ஒரு சிலர்லாம் பேசுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. அலுவலகத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. மற்றவர்களுடைய ஆதரவும் சலுகையும் இந்த டைமும் தனுசு ராசி அன்பர்கள்லாம் வேலைக்கு விண்ணப்பித்திருப்பீங்க. அதில் நல்ல ஒரு பதில் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ நீங்கள் அந்த விண்ணப்பித்த அந்த வேலை கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதற்கான முயற்சியை கொஞ்சம் ஈடுபடுங்க. ஒரு ஃபோன் காலாவது பண்ணி கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு பதில் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். புதிதாக ஏதாவது வியாபாரம் தொடங்குனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் அந்த வியாபாரத்தை தொடங்குறது ரொம்பவும் நல்லது. நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். வியாபாரத்தை ஒரு சிலர்லாம் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதற்கான பண உதவி கிடைக்கலையேன்னு கூட ஒரு சிலர்லாம் வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த டைமும் உங்களுடைய உறவுகளும் உங்களுடைய நண்பர்களும் உதவிகரமாக இருப்பாங்க. அதனால் உங்களுடைய வியாபாரத்தை நீங்கள் விரிவுபடுத்துவீங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெ பெண்களுக்கு இந்த வாரம் மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு. செலவுகளை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க. ஏன்னா திடீர்னு ஆடம்பர பொருளெல்லாம் ஒரு சிலர் வாங்குவீங்க. அதனால இந்த வாரத்தில் கொஞ்சம் கூடுதலாக செலவு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க.
பணியில் இருக்கும் பெண்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவையெல்லாம் இந்த வாரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஏழு, ஒன்பது ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சரி, நம்மளுடைய தனுசு ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் குருவால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். இந்த தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் குருவின் பார்வை தொழில் ஸ்தானத்தில் கிடைப்பதுடன் உங்களுடைய நட்சத்திரநாதனும் அங்கே சஞ்சரிக்க இருக்கிறதுனால வியாபாரத்தில் தொழிலில் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு லாபம் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் இருந்த அந்த சின்ன சின்ன தடைகள் எல்லாம் கூட படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். அதில் கொஞ்சம் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க, நிச்சயமாக அந்த தடைகள் எல்லாமே விலகும். பணிபுரியும் இடத்துலையும் உங்களுக்கு உண்டான சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் இருந்திருக்கும். அந்த பிரச்சனையும் கூட ஒரு முடிவுக்கு வரும். வேலைக்காக முயற்சி செய்தவங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு தகவல் இந்த வாரத்தில் உங்களுக்கு வரும். வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க, அவசரப்பட வேண்டாம். ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த டைமும் கொஞ்சம் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. தனுசு ராசியில் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய நட்சத்திரநாதன் கோத்திர பலத்துடன் சஞ்சரிப்பதனால வருமானத்தில் இருந்த தடைகள் எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். ஒரு சிலருக்கெல்லாம் வீட்டுக்கு தேவையான மின்சாதன பொருட்கள் எல்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. ஏன்னா இந்த டைமில் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருள் ஏதாவது ஒன்று வாங்குவதற்கான சூழ்நிலை அமைந்திருக்கு. உங்களுடைய ராசிநாதனின் பார்வையால் செய்து வரும் தொழிலில் கூட ஒரு சிலர்லாம் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. எல்லா தொழிலையுமே விரிவுபடுத்துறதுக்கு உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேளுங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த தொழிலை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த தொழிலை ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த தொழில் வியாபாரிகிட்ட கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செயல்படுங்க. உங்களுடைய தொழில் அமோகமாக இருக்கும். குடும்பத்திலேயும் நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் அனைத்துமே பூர்த்தியாகும். சனி ஞாயிற்றுக்கிழமையில கொஞ்சம் அமைதியாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். பொறுமையை காக்கிறது ரொம்பவும் நல்லது. தனுசு ராசியில் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பாக்கிய அதிபதி ஆட்சி பெற்று சஞ்சரிப்பதனால பெரியோர்களின் உதவி இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையிலையும் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமையில மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் வரும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க.
மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு விநாயகர் பெருமானை தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். அதுவும் விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப பிடித்த அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இதை ஒன்று மட்டும் செய்து பாருங்கள், நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு தகவல் உங்களை தேடி வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.